கூட்டு பொறியல் நமக்கு மக்களே இன்னொரு முக்கியமான விஷயம் இத கவனமா கேளுங்க அதிமுக பாஜக நேரடி ஒரு உறவுக்காரர்கள் எல்லாருக்குமே தெரியும் அவங்களோட கூட்டணி மேல மக்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை எல்லாருக்குமே தெரியும் ஆனா இந்த திமுக குடும்பம் இந்த பாஜகவோட அண்டர் கிரவுண்ட் டீலிங் மறைவு உறவுக்காரர்களா இருக்காங்க வரப்போற தேர்தல் அடுத்த வருஷம் வரப்போற தேர்தல் திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அது பாஜகவுக்கு ஓட்டு போட்ட மாதிரி வெளியில அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்க ஆனா உள்ளுக்குள்ள வேணா மக்களே ஜாக்கிரதை Your singer.